இங்கு எளிய சமன்பாடுகள் சிலவற்றை பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு 5 முறை பெருக்கல் கழித்தல் 3 என்பது 4 முறை பெருக்கல் கூட்டல் 3க்கு சமம். இப்பொழுது நாம் செய்ய போவது இந்த சமன்பாட்டை நிறைவு செய்கிற x மதிப்பை கண்டுபிடிப்பது மட்டும்தான். அதாவது ஒரு சில எண்களுக்கு நாம் குறிப்பிட்ட எண்ணை எடுத்து 5ஆல் பெருக்கி 3ஐ கழித்தால் அந்த தொகையானது அதே எண்ணை எடுத்து 4ஆல் பெருக்கி 3ஐ கூட்டுவதற்கு சமமாக இருக்கும். இந்த சமன்பாடுகளை காண்பதற்கு முன்னர் ஏதாவது எண் இந்த சமன்பாட்டிற்கு தீர்வு காண உதவுமா என்று நாம் சரிபார்க்க வேண்டும். அப்படி சரிபார்க்க நமக்கு 3 வழிகள் உள்ளன. Xஇன் மதிப்பை 5 என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது xஇன் மதிப்பை 6 என்றும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது xஇன் மதிப்பை 7ஆகவும் வைத்துக் கொள்ளலாம். ஏதாவது ஒரு எண்ணை வைத்துக்கொண்டு மனக்கணக்காகவே இதை செய்து பார்த்துவிட முடியும். இந்த சமன்பாட்டிற்கு பொருத்தமான x மதிப்பை கண்டுபிடிக்க வேண்டும். எந்த மதிப்புகளெல்லாம் இந்த சமன்பாட்டிற்கு சமமாக இருக்கும்? அதைத்தான் இப்போது செய்து பார்க்க போகிறோம். இந்த கணக்குகளை ஒவ்வொன்றாக செய்து பார்ப்போம். முதல் எண்ணை எடுத்துக்கொள்வோம். Xஇன் மதிப்பை 5ஆக வைத்துக்கொண்டு இந்த சமன்பாட்டை சரிபார்க்கலாம். 5 பெருக்கல் 5 கழித்தல் 3 என்பது 5 பெருக்கல் 4 கூட்டல் 3ற்கு சமமாக இருக்க வேண்டும். இது சரியா என்று பார்க்கலாமா? 5க்கு பெருக்கல் 5 சமம் 25. 25 கழித்தல் 3 என்பது 20 கூட்டல் 3க்கு சமம் இல்லையா? 25 கழித்தல் 3 சமம் 22 என்பது 20 கூட்டல் 3 சமம் 23க்கு சமமாகுமா? இல்லை, ஆகவில்லை. அப்படியானால் இது சரியல்ல. இப்பொழுது 6 என்ற மதிப்பை பார்க்கலாம். நாம் 5 பெருக்கல் 6 கழித்தல் 3 என்பது 4 பெருக்கல் 6 கூட்டல் 3க்கு சமமா என்று பார்க்க வேண்டும். இங்கு xஇன் மதிப்பை 6 என்று வைத்துக்கொள்வோம். 5 பெருக்கல் 6 என்பது 30.
30 கழித்தல் 3 என்பது 4 பெருக்கல் 6 கூட்டல் 3க்கு சமமாக இருக்க வேண்டும். இது சரிதான். 30 கழித்தல் 3 சமம் 27 என்பதுவும் 24 கூட்டல் 3 சமம் 27 என்பதுவும் சமம். எனவே x இன் மதிப்பு 6ஆக இருந்தால் அது இந்த சமன்பாட்டை சரி செய்கிறது. இது ஒரு தீர்வு. இந்த சமன்பாட்டிற்கு x இன் மதிப்பு 6 என்பது சரியான தீர்வு. இன்னொரு மதிப்பை கொண்டு கணக்கிடலாம். இப்போது x இன் மதிப்பு 7 என்று வைத்துக்கொள்வோம். இது சரியாக வராது. X சமம் 7 எனில் நமக்கு கொடுத்ததில் 5 பெருக்கல் 7 கழித்தல் 3 4 பெருக்கல் 7 கூட்டல் 3க்கு சமமாகுமா? இந்த கணக்குகள் எல்லாவற்றிலும் முதலில் பெருக்கலை செய்தோம். எதை முதலில் செய்ய வேண்டும் என்பது தீர்மானமாக தெரியும். பெருக்கலை முதலில் செய்வோம். அதாவது 35 கழித்தல் 3 என்பது 28 கூட்டல் 3க்கு சமம் என்று சரிபார்க்கிறோம். 35 கழித்தல் 3 சமம் 32. 28 கூட்டல் 3 சமம் 31. இவை இரண்டும் சமம் அல்ல. எனவே இது நமது சமன்பாட்டிற்கு பொருத்தமான தீர்வு அல்ல. x இன் மதிப்பு 6 என்பதுதான் சரியாகும்.